Welcome chef, வணக்கம்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்மா.
சூப்பரா இருக்கீங்கன்னு தெரியுது.
ஆ
வீக்கெண்ட் எப்பவுமே போல சொல்லுவீங்க சூப்பரா போகுது அப்படின்ட்டு.
நம்ம வைப்பு தான் எப்பொழுதுமே சூப்பர் தான்.
எப்பயுமே வைப் தான்.
ஒரு பாசிட்டிவ் வைப்பாகவே இருக்கணும்ல.
ஓகே செஃப், நீங்கனாலே வைப் தான். அதுவும் உங்க cooking னா அதை விட வைப்பு. ஓகே, இன்னைக்கு என்ன நம்ம சமைக்க போறோம்?
நன்றி நன்றி. ஆக்சுவலாக ஒரு சூப்பரான ஒரு நான்வெஜ் குழம்பு தான். ஆக்சுவலாக நான்வெஜ் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நம்ம ஊரில் சொல்கிறது மட்டன், சிக்கன்.
ஓகே,
அதாவது சிக்கன் நம்ம என்ன தான் யூஸ் பண்ணாலும் நான்வெஜ்னாலே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா மட்டன் அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷாலிட்டி தான்.
ஆமா ஆமா,
ஸோ
மட்டன் இந்த வீக்லி ஒரு நாள் எடுக்கலன்னா வெறுப்பாவாங்க ஃபேமிலிஸ் மெம்பர்ஸ், கரெக்டா?
ஆ கரெக்ட். அது ஒரு சண்டே அப்படின்னா மட்டன் இல்லாத உயிரே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ம் ஆமா.
ஸோ மட்டனில் ஒரு பெஸ்ட்டு பார்ட்டு தான் வந்து நெஞ்செலும்பு, அதாவது மார்கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நெஞ்செலும்பை வச்சு தான் ஒரு சூப்பரான நெஞ்செலும்பு மட்டன் குழம்பு தான் பண்ண போகிறோம். ஸோ சமைக்கிறதுக்கு முன்னாடி சமைக்க தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். நெஞ்செலும்பு மிளகு குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: வேக வச்ச நெஞ்செலும்பு முந்நூறு கிராம், மிளகு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், நறுக்கிய தக்காளி ரெண்டு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன், நறுக்கிய சின்ன வெங்காயம் பதினஞ்சு, நறுக்கிய பூண்டு பத்து, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை சிறிது, கொத்தமல்லி கால் கை, ஜீரகம் கால் டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், முந்திரி பத்து நம்பர், திருகிய தேங்காய் கால் மூடி, வரமல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், பிரியாணி இலை ஒன்று, பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, உப்பு தேவைக்கேற்ப, கடலெண்ணெய் அஞ்சு டேபிள் ஸ்பூன்.
நெஞ்செலும்பு மிளகு குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. செஃப் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
cooking ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
எஸ்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு இது ஒரு சூப்பரான குழம்பு.
ம்
அதுக்கு நம்ம நார்மலாக மட்டன் குழம்பு பண்ணுவோம், அது ஒரு ஃபார்மேட்டில் இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேசிக் இன்க்ரீடியன்ஸ் தான். அதுக்கு முன்னாடி ஒரு அரவை ஒன்று நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது வந்து நம்ம ராவாக அரைச்சிடும். ஃபஸ்ட்டு வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய், அதை நம்ம ரோஸ்ட்னா பண்ண வேணாம்.
ம் ராவாவே போட்டு அரைச்சிடலாமா செஃப்?
ஆமாம், இது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். தென் இதுலேயே ஜீரகம், சோம்பு, அப்புறம் வர மல்லி, அப்புறம் மிளகு. மிளகு கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கிறோம்.
ஏன்னா மிளகுன்னு பேர் இருக்கிறதுனால. அறிவு இருக்கு செஃப் எனக்கு.
இதான் சொன்னால் தெரியுது. தென் இதிலே வந்து தேங்காய், இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
செஃப் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன்.
அரைச்சாச்சு. தென் அடுத்ததாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடலெண்ணெய், இதுக்கு கடலெண்ணெய் பயன்படுத்துகிறோம். இதுக்கு சோம்பு,
ம்
அப்புறம் பிரியாணி இலை.
தாளிச்சிட்டு தென் இதுலேயும் சின்ன வெங்காயம்
பெரிய வெங்காயம் ஏன் செஃப் போடக்கூடாது?
போடலாம். ஆக்சுவலாக ஜென்ரலாக நம்ம ஊர் உணவு, நம்ம இந்த குழம்பு, இந்த வத்த குழம்பு, கார குழம்பு, இந்த மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, இந்த ரஸ்டிக்காக செய்கிறப்போனா சின்ன வெங்காயம் சேர்த்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே.
சின்ன வெங்காயம், கருவேப்பிலை.
ஏன்னா புதுசா பாக்குறவங்களுக்கு டவுட் இருக்கும்ல செஃப். நம்ம வியூவர்ஸ்க்கு தெரியும் எப்பவுமே பாக்குறவங்களுக்கு.
ஆமாம், இல்லைம்மா, ஆக்சுவலாக உங்களுக்கு எல்லா நம்ம பண்ணுற எல்லா எபிசோட்லுமே இந்த டவுட் இருக்குது.
ம். அது ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியணுன்றதுக்காக. புதுசா யாராவது ஒருத்தங்க பார்த்தாலும் ஓகே அப்ப அவங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி இருக்கும்ல.
சரி சரி, நல்ல விஷயந்தான்.
ம். எல்லாருக்குமே நம்ம சொல்லி தரணும் செஃப்.
ஏற்கனவே பூண்டு சேர்த்துக்கிறோம். அதான் நீங்கள் எப்போயாவது கரெக்டாக பேசுவீங்களே, அதில் இது ஒன்று.
ஆ, thank you
லைட்டாக வதக்கிட்டோம். தென் இதிலே வந்து இஞ்சி பூண்டு விழுது.
செஃப். ஏன் செஃப் பாதி நான்வெஜ்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடுறாங்க?
அதாவது ஜென்ரலாக வந்து இஞ்சியும் சரி பூண்டும் சரி நல்லா செரிமானத்துக்கு நல்லது.
ம்.
நான்வெஜ் அப்படின்னாலே உங்களுக்கு இந்த டைஜஷனுக்கு லேட் ஆகும், அது ஒன்று.
ஓகே
ஸோ நம்ம ஜென்ரலாக நம்மளோட மெத்தட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த மேக்கிங் மெத்தட்லேயே அந்த சயின்ஸ் இருக்கும், ஃபுட் சயின்ஸ் இருக்கும், அதில் டேஸ்ட்டும் இருக்கும்.
ஓகே ஓகே. Because நானும் பார்க்குற சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா பத்து ரூபாய் கொடுத்து போய் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு அனுப்புவாங்க.
சொல்.
இன்ன வரைக்குமே அந்த வேலை பண்றாங்க.
அப்படியா
ஆனா இப்ப வந்து நாங்க வந்து சொல்லி நாங்களே அரைக்க சொல்லிட்டோம்.
அப்படியா?
ஆமா, எஸ் சொல்லிட்டோம்.
அரைக்க சொல்லிட்டான். ஆஹா,
எப்ப பார்த்தாலும் போய் வாங்கிட்டு வரதுக்கு அரைச்சே வச்சிடலாம்லன்ட்டு இப்போ ஒரு நம்மளுக்கு தெரியாது.
அது நம்ம அரைக்கலாமே. சரி, இது அடுத்ததாக தக்காளி. நான் கூட சரி அம்மாட்ட சொல்லிவிட்டு அவன்
அம்மா நானே அரைச்சி தரேன் அப்படின்னு சொல்லுவீங்கன்னு நினைச்சீங்களா?
ம்
இல்ல மாட்டேன். எங்க அம்மாக்கு தெரியும் ஏதாவது ஒண்ணு அதிகமா போட்டுருவா சரி வராது அப்படின்ட்டு அவங்களே அரைச்சிட்டாங்க.
ம் வெங்காயம் தக்காளி இதுலேயும் வதக்கிடுறோம். வதக்கிட்டு அடுத்ததாக இந்த மசாலாவை இதுலேயே நம்ம நல்லா வதக்கணும். என்னென்னா இது வந்து நம்ம ராவாக அரைச்சிருக்கோம், அதை வறுத்து அரைக்கல.
ஓகே, அதனால வதக்கணும்.
ராவாக அரைச்சிருக்கிறப்ப நல்லா வதக்கணும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை சேர்த்துட்டு வதக்கிடலாம். உங்களுக்கு ஜென்ரலாக இந்த நெஞ்செலும்பே பார்த்தீங்கன்னா இந்த சளிக்கு ரொம்ப நல்லது.
ம்
இந்த சூப் வந்து ரொம்ப நம்ம காம்ப்ளிகேட்டே பண்ணிக்க வேணாம். இப்போ எப்படி நம்ம கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது, தென் நெஞ்செலும்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு மட்டும் போட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கோம்.
ம் ம். ஆ, அது மட்டுமே பெப்பர் போட்டு கூட குடிச்சா உடனே வந்து கோல்டு சரியாயிடும்னு சொல்லுவாங்க.
சரியாகவும் பட் நல்லாயிருக்கும், உடம்பு ரொம்ப ஆப்டாக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமா.
கிராமத்தில் புராணா செய்வாங்க.
ம்.
காடை, கிராமத்து காடை, கௌதாரி, தென் ஈவன் நாட்டுக்கோழி,
ஆ. நத்தை
நத்தை வந்து அது அந்த சைடு வாட்ரு சீ ஃபுட்டில் வந்துடும்.
அது வேற சைடு.
நான் சொல்கிறது இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேம் ஃபுட்டு, ஈவன் இந்த ரேர் மீட்டும்பாங்க, இது எல்லாமே வந்து ஆக்டிவிட்டீஸ் எது எது இருக்கோ அது எல்லாமே ஹார்டாக தான் இருக்கும்.
ஓகே. ம். ஓகே. யாரெல்லாம் நிறைய ஒர்க் அவுட் பண்றாங்களோ, யாரெல்லாம் நடந்துகிட்டே இருக்காங்களோ அவங்க ஹார்டா இருப்பாங்க. அந்த மாதிரி.
உண்மைதான், உண்மைதான். இது பாருங்கள், இந்த பச்சை வாசனை போயிருச்சு.
அவங்களுக்கு மசில்ஸ் மட்டுமே இருக்குமா? அப்ப கோழிக்கும் மசில்ஸ் மட்டுமே இருக்குமா செஃப்?
ஆமாம்மா, இப்போ நாட்டுக்கோழிலாம் பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டிஸ் அது சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஆமா
அவர் ஒரு இடத்துல இருக்க மாட்டார், ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டே இருப்பார்.
ஆமா, போயிட்டே இருக்காது.
அதனால தான் வந்து உங்களுக்கு
ஃப்ளெஷ் கம்மியா இருக்கும்.
மீ ஃப்ளஷ் கம்மியாக இருக்கும், மீட்டும் வந்து ஹார்டாக இருக்கும். அப்புறம் மிளகாத்தூள் ஆல்ரெடி வந்து மிளகு நிறையா சேர்த்துருக்கோம் அதில், அதோட டாமினேஷன் நிறையாவே இருக்கும்.
ம்.
அப்புறம் மல்லித்தூள், இதுக்கு தேவையான உப்பு.
இப்போ நம்ம கிரேவியா பண்ண போறோமா இல்லை குழம்பு மாதிரி பண்ண போறோமா செஃப்?
அதான் ஃபஸ்ட்டே குழம்புன்னு சொல்லிட்டோம்.
இல்ல, இப்போ இன்கேஸ் வேணா சில பேருக்கு கிரேவினால பண்ணிக்கலாம் இல்லையா? கொஞ்சம் தண்ணி ஊத்துறது கம்மியா.
இல்லை, ஆக்சுவலாக நல்லா கொதிக்கணும், குழம்பா இருந்தால் நல்லாயிருக்கும். இதில் மட்டன்னு இப்போ இந்த வேக வச்ச இந்த நெஞ்செலும்பை தண்ணியோடு ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நிறையா பண்ணுறோம், பல்காக பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாகவே வந்து ஒரு பத்து கிலோ பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பெரிய அடுப்பில் விறகு அடுப்பில் பண்ணோன்னா சும்மா சூப்பராக இருக்கும்.
ம்.
இதே மசாலா இப்போ நிறைய பேர்த்துக்கு பண்ணுறோம் அப்படின்னா,
ஆ நிறைய பேருக்கு பண்ணும்போது ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு அடுப்புல பண்ணும்போது ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும்.
அதாவது அப்போ டேரெக்டாக வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி வே தனியாக வேக வைக்கணும். இப்போ வீட்டில் ஒரு நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா எப்பொழுதும் மட்டன் வந்து தனியாக வேக வச்சு தான் பண்ணுவோம்.
ஆ
பல்காக பண்ணுறோங்கிறப்ப நம்ம டேரெக்டாக வேக வச்சுக்கலாம். இதெல்லாம்
ஆனா எப்பயுமே தனியா வேக வச்சு பண்றதை விட அதோட வேகும் போது தானே அந்த ஸ்பைசஸ் எல்லாமே உள்ள இறங்கும்.
ஒன்று ஒன்று ஒவ்வொரு டேஸ்ட்டுமா.
ஓகே,
தண்ணி சேர்த்துட்டோம். ஸோ ஒரு மிதமான சூடு, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரி, நான் மூடிடுங்க.
அவர் கண்டுக்கவே இல்லைன்னு.
ஸோ வேக வச்ச நெஞ்செலும்பு, அது இல்லாமல் அதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துட்டோம், உப்பு எல்லாமே சேர்த்துட்டோம். ஸோ மிதமான சூடு கரெக்டாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணோம் அப்படின்னா அடுத்த ப்ராசஸ் போயிடலாம். ஆல்ரெடி வந்து நம்ம நெஞ்செலும்பு வந்து வேக வச்சு தான் எடுத்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறப்ப டக்குன்னு ரெடி ஆயிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாம்.
ஓகே செஃப், ரெடி ஆயிடுச்சா?
ஏன் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வாசமே, இந்த மிளகோட வாசம் நல்லா சூப்பராக இருக்குது.
எஸ்.
உங்களோட வா மூமெண்ட் வந்துருச்சு. வாமா பக்கா.
தடா, பக்கா செஃப். ஆனா ரைஸ் தான் இல்ல, வருத்தமா இருக்கு. எல்லா வாட்டியும் குழம்பு செய்யறாரு, ரைஸே செய்ய மாட்டேங்கிறாரு. கொஞ்சம் வெறுப்பா இருக்கு.
கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஆயிடுச்சு.
ஆனா தோசை கூட ஃபைன் செஃப்.
ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஆல் டைம் ஃபேவரட்டுன்னு அப்படின்னு சொல்லி சொல்லலாமா. ஸோ உங்களுக்கு டிஃபன்லேருந்து பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து லஞ்சு, டின்னர் எல்லாத்துக்கும் சூப்பராக சாப்பிட்லாம். உங்களுக்கு ஃபெஸ்டிவல் டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா வில்லேஜில் உங்களுக்கு காலையிலே வந்து ஏழு மணிக்குனா உங்களுக்கு கறி குழம்பு ரெடியாயிரும்.
ம் ம்.
அது மாதிரி ஒரு சூப்பரான குழம்புல இதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ காலையில், மதியானம், நைட்டு எல்லா வேலையும் சாப்பிட்லாம். பக்கா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஓகே, ஆஃப் பண்ணிடலாம். இதை நான் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன்.
நெஞ்செலும்பு மிளகு குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம், சோம்பு, வரமல்லி, மிளகு, முந்திரி, தேங்காய் சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, பிரியாணி இலை, வெங்காயம், கருவேப்பிலை தாளித்து பூண்டு வதக்கி இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி பிரட்டி அரைச்ச மசாலா, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக உப்பு கலந்து மிதமான சூட்டில் வேக வச்ச நெஞ்செலும்பு சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு கடைசியாக கொத்தமல்லி கலந்தோன்னா சுவையான நெஞ்செலும்பு மிளகு குழம்பு தயாராகிடும்.